வணக்கம் நண்பர்களே, என்னோடய சேனலுக்கு நீங்கள் வந்ததுக்கு நன்றி. மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் எப்படி ஸ்கூல் போனீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள்லாம் ஸ்கூல் போனப்போ இப்படி தான் போனோம். ஆனால் இன்றைக்கி ஸ்கூலுக்கு பாருங்கள், பிள்ளைங்களே கூட்டி கொண்டு போய் விட்றது ஒரு ஆள், கூட்டிகிட்டு வந்து விட்றது ஒரு ஆள். எல்லாம் யாருங்க கூட்டிகிட்டு போனால்? நாங்கள்லாம் நாங்கள் பாட்டுக்கு தான் போனோம். எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் யாரும் விடவும் மாட்டாங்க, எங்களை கூட்டிகிட்டும் வர மாட்டாங்க. நாங்களே எங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு வீடாக காலையில் கூட்டிகிட்டு போவோம். திருப்பி சாயங்காலம் வரப்போ ஒவ்வொரு வீட்லையா விட்டுட்டு வந்துடுவோம். இப்போ எங்களோட பள்ளிக்கூட வாழ்க்கையெல்லாம் நடந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி பிள்ளைங்களை காலையில் ஆனால் காரில் கொண்டு போய் விட்றாங்க, வண்டியில் கொண்டு போய் விட்றாங்க. அந்த பிள்ளைங்க யார்கிட்டையுமே பேசவே முடியாது. அவங்க வண்டியில் கொண்டு போய் விட்டுறாங்க, சாயங்காலம் வரப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வராங்க. அந்த பிள்ளைங்க பாவம் இல்லைங்களா, யார்கிட்டையும் பேச இல்லை. அப்படி தான் பிள்ளைங்களே இன்றைக்கி மாறிட்டாங்களா என்னன்னு தெரிலங்க. ஆனால் எங்களோட வாழ்க்கைலாம் என் வீடு தான் மொதல் வீடு, லாஸ்ட்டு வீடு என் வீடு. நான் நான் தான் ஃபஸ்ட்டு கிளம்புவேன். ஒம்பது மணி எட்டு ஐம்பதுக்கு கிளம்புவேன்னு வச்சுக்கோங்க. எட்டு ஐம்பதுக்கு கிளம்பி ஒவ்வொருத்தவங்களையா கூட்டிக்கிட்டே போவோம். பள்ளிக்கூடம் போய் சேர்ந்துருவோம் ஒம்போதரைக்கு. பெல் அடித்தோன்னையுமே ப்ரேயரில் நிற்போம். திருப்பி சாயங்காலம் அதே மாதிரி நாலரை மணி ஆனோடனே வரிசையாக எல்லோரும் வருவோம், பேசிக்கிட்டே ஜாலியாக ரோட்டில். அப்போல்லாம் ஸ்கூல் முன்னாடி பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம். ஜாலியான லைஃபுங்க. ஆனால் இப்போ எல்லாம் அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சுதா என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் எங்களோட லைஃபு அது முடியாத லைஃபுங்க. எங்கள் ஊர்லலாம் பத்தாவதுக்கு மேலே எங்களை யாரும் பள்ளிக்கூடம் தாண்டவே விட மாட்டாங்க. பத்தாவது படிக்க வச்சாவே பெரிய விஷயம். பத்தாவது படிக்கிறப்பயே நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க. நாங்கள்லாம் அதை தாண்டி வந்தவங்க தான் நாங்கள்லாம். உள்ளூர் படிப்பை தவிர வெளியூருக்குலாம் அனுப்பவே மாட்டாங்க. அதுவும் நாங்கள் பத்தாவது பரீட்சையெல்லாம் வேறு ஊரில் போய் தான் எழுதணும், பஸ் ஏறி போய். அப்படிலாம் இருந்தோம். ஆனால் பஸ் ஏறி போய் அந்த ஊரில் பரீட்சை எழுதிட்டு வருவோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. சாருங்களும் யாரும் கூடலாம் வர மாட்டாங்க. நீங்களே போய்க்கணும், நீங்களே வந்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸில் வந்து அடைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க, திருப்பி கொண்டு வந்து விட்றாங்க. பிள்ளைங்க இன்றைக்கி கொடுத்து வச்சவங்க தான் இல்லைங்களா? ஆனால் எங்கள் லைஃப் அது ஒரு ஜாலியாக இருக்குங்க. மதியானம் பரீட்சை முடிஞ்சிருச்சுன்னா ஜாலியாக மதியானம்லாம் எங்களுக்கு ஸ்கூல் விடுவாங்க ஒன்றரை மணிக்கெலாம். அதாவது ஆஃப் டே லீவுன்னு வச்சுக்கோங்க. எங்களுக்கெலாம் அந்த பன்னெண்டே முக்காலோட சரி, சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த ஸ்கூல் சாப்பாடை தான் சாப்பிட்டுட்டு, முட்டையெல்லாம் டெய்லிலாம் போட மாட்டாங்க, என்றைக்காவது ஒரு நாள் தான் வாரத்தில் போடுவாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஜாலியாக வருவோம். சைக்கிள்லாம் யாரும் எடுத்துகிட்டு போகல. சைக்கிள்லாம் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வச்சுருப்பாங்க. மதியானம் சாப்பாடு வீட்டில் ஏதோ செஞ்சு வச்சுருக்கேன் வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த சைக்கிளை ஓசு வாங்கிட்டு வருவோம். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குங்க. உங்களுக்கு யாராவது அமைஞ்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நீங்களாம் அப்படி தான் ஸ்கூல் போனீங்களா என்னான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி படம் பார்க்கலாம். இப்போ எல்லாம் வந்து படம் நினச்சா பார்க்குறாங்கங்க. எங்களுக்கெலாம் அப்படிலாம் கிடையாது. அந்த ஸ்கூலில் வந்து இந்த என்னது ஆகஸ்ட்டு பதினஞ்சு குடியரசு தினம் இல்லாட்டி சுதந்திர தினத்தன்னைக்கு டிவியில் போடுவாங்க. அன்றைக்கி வந்து அந்த படத்துக்கு எட்டணா ஒருவான்னு தரணும். அவங்க மட்டும்தான் உள்ளார விடுவாங்க. அன்றைக்கி என்ன படம் போடுவாங்கங்கிறீங்க? இந்த காந்திஜி படம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. பிள்ளைங்க எல்லோரும் பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் அது காசு கொடுத்தவங்க மட்டும்தான் உள்ளார, காசு இல்லாதவங்களாம் போக பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அந்த நாட்கள். ஆனால் காசு இல்லாதப்போ நம்ம ஃப்ரெண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் எல்லாருமே ஸ்கூலுக்கே வரமாட்டாங்கங்க. அவங்கவுங்க லீவ் விட்டா, சனி ஞாயிறு லீவ் விட்டா வேப்பங்கொட்டை பொறுக்கவும் களை வெட்டவும் போவாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் எந்த பிள்ளைங்கங்க வீட்ல இருக்க வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் அந்த அந்த வருஷத்துக்கு நோட்டு புக்கு வாங்குறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா, இத்தனைக்கும் எங்களுக்கு செலவெல்லாம் இருக்காது. அந்த நோட்டு புக்கு வாங்குறதுக்கே அவ்வளோ காசு கஷ்டமாக இருக்கும். அன்றைக்கி அஞ்சு ரூபா ஒரு ரூபா எட்டணாங்கிறதே அவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? நான்லாம் ப்ளஸ் டூ படிக்கிறப்ப இன்னொரு ஊருக்கு தான் பஸ் ஏறி போவேன். அப்போ டிக்கெட் எவ்வளோ தெரியுங்களா? ஒன்றாரூபா. அந்த ஒன்றாரூபா டிக்கெட்டுக்கு தான் நான் அடுத்த ஊருக்கு பஸ் ஏறி போய் நடந்து போய் படிச்சுட்டு வரணும். அதுவே நிறைய பேர் எப்படி பஸ்ஸில் போகிறதுன்னு சைக்கிள்லேயே வருவாங்கங்க. அவ்வளோ தூரம் பதினஞ்சு கிலோமீட்டர் சைக்கிள்லேயே வருவாங்க. அவ்வளோ தூரம் சைக்கிளில் வந்து தான் படிச்சுட்டு போவாங்க. அப்படி படித்தவங்களாம் இருக்காங்க இன்னமுமே. அவங்களாம் இன்றைக்கி பெரிய லெவலில் பெரிய ஆஃபீஸராக ஆயிருக்காங்க. அப்போல்லாம் எங்களுக்கு டியூஷன்லாம் கிடையாது. அவங்கவுங்களா தான் படிக்கணும். ஸ்கூலில் சார் சொல்லி தர்றது தான். அந்த சாருங்களுக்கு ஆனால் இன்னமும் சரி நாங்கள் அவ்வளோ மரியாதை கொடுப்போம். அந்த சார் வீட்டில் எந்த வேலைனாலும் நான்லாம் போய் செய்வேங்க. அந்த சார் வீட்டில் வந்து புளியெல்லாம் வாங்கினாங்கன்னு வச்சுங்க, அந்த புளி கோது எடுக்கிறது, கொட்டை எடுக்கிறது, இதெல்லாம் எனக்கு வேலை. நான் கண்டிப்பாக போயிடுவேன். சாயங்காலம் ஆனால் நான் அவங்க வீட்டில் ஆஜராயிடணும். அப்படிலாம் அந்த டீச்சர் வீட்டுக்கெலாம் போவோம். அவங்களாம் எங்களை ஒரு பிள்ளைங்க மாதிரி தான் நடத்துவாங்க. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குங்க. ஆனால் இப்போல்லாம் அந்தந்த வாத்தியாரையே பிள்ளைங்க மதிக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் இன்னமும் சரி நாங்கள்லாம் அவங்கள பார்த்தாவே அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவோம் நாங்கள். டீச்சர்லாம் அந்த டீச்சர்லாம் இன்றைக்கி எங்களை பார்த்தாங்கன்னாவே அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. டேய் பிள்ளைங்களா அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கெலாம் நிறைய பேர் இறந்துட்டாங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்களாம்.
உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி அம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருந்தா சொல்லுங்கள். நீங்கள் இதை பார்க்குறவங்களாம் யார், எந்த ஊர், அவங்களாம் என்ன படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் என்னோடய லைஃப்பில் நடந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க எப்படி போகிறாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் என் பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல்லையே தான் வளர்ந்தாங்க. நான் அந்த ஹாஸ்டல்லலாம் நான் இருக்கலை. நான் ஹாஸ்டல்லே என்னை விட்டப்ப நான் ஒடியாந்தே சேர்ந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி என் பிள்ளைங்கள்லாம் மூணாவது படிக்கிறப்ப நான் ஹாஸ்டலில் விட்டுட்டேன். படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியாவது படித்து வந்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் தான் விட்டேன் நான். ஆனால் ஹாஸ்டலில் விட்டதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. இன்றைக்கி ஆனால் பிள்ளைங்க வந்து நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. அதுவே பெரிய சந்தோஷம் இல்லைங்களா? ஏன்னா எங்களுக்கெல்லாம் வயல் வேலை கிராமத்தில் இருக்கிறதுனால அப்படி தான் நாங்கள் ஓட்டுவோம். இப்போ தான் வந்து வெளியில் பிள்ளைங்கள்லாம் அனுப்புனதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு விவசாயத்தை விட்றதுக்கு மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. விவசாயம்தான் எங்களுக்கு முதல்ல, அடுத்தது தான் மற்றதெல்லாம். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் விவசாயம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள்லாம் வயலில் என்ன போட்டிருக்கீங்கன்னு. எங்கள் வயலுக்கு போகிற போகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. பகலில் வீடியோ போட முடியல. போடுறேன் கண்டிப்பாக உங்களுக்கு. சோளம் முத்து சோளமும் விளைஞ்சிருச்சு, நெல்லும் நட்டாச்சு. உங்களுக்கு அதை நான் வீடியோ போட முடியல, போடுறேன்.
தர்ணி, தர்ணி. என் பையன் படிக்க போயிட்டானாட்டுக்குங்க, கூப்பிட்ட சத்தத்துக்கு வரல.
நண்பர்களே, எனக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இனிமேல் டெய்லியுமே லைவ் வரும் பாருங்கள். நானே எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் லைவ் போட முடியல. இன்றைக்கி தான் சாமி மலைக்கு போயிட்டு வந்தாங்க ஒரு மாதம் தளவில். அதுக்கு முன்னாடி வேறு அவங்களுக்கு காய்ச்சல், என்னால் லைவே போடவே முடியல. அதனால தான் என்னோடய இதே போயிடுச்சு. இனிமேல் நான் தொடர்ந்து வீடியோவும் போடுறேன், லைவ் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா, அதனால் எனக்கு சுத்தமாக ஒரு மாதமாக ஒன்றுமே பண்ண முடியலங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட படிப்பும் சரியாக அதுவும் சரியாக போயிடுச்சு. வேலையும் அதிகமாக இருந்ததுனால என்னால் லைவும் போட முடியல, வீடியோவும் போட முடியல, ஷார்ட்ஸ் எதுவும் போட முடியல. டைம் கிடச்சப்ப தான் நான் போட்டேன். இனிமேல் ரெகுலராக போடுறேங்க. அதுக்கு முன்னாடி அவருக்கு வேறு காய்ச்சல், அந்த ஐப்பசி மாதம் பூரா எனக்கு தீபாவளி எதுவுமே இது பண்ணவே முடியல. எல்லாமே எனக்கு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அந்த நான் அந்த மாதமே ஐப்பசியும் போயிடுச்சு, கார்த்திகையும் போயிடுச்சு. நார்க் நாளைக்கு மார்கழி ஒன்றே பிறக்குது.
மார்கழி மாதம்லாம் யார் யார் விளக்கு போட போவீங்கன்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக பெருமாள் சாமிக்கு கரெக்டாக எந்திரிச்சு போய் விளக்கு போடுவேங்க. எவ்வளோ பனி பெஞ்சாலும் போடுவேன். நான் லவ் மேரேஜுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் நான் விளக்கு போட்டேன். அப்படிலாம் நான் சாதிச்சேன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கு போடுறதுக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த குளிருக்கு பயந்துக்கிட்டு உள்ளாரையே இருக்கிறதா இருக்குது. குளிருது குளிருதுன்னு வெளியிலையே போக முடியல. என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். நம்ம உடம்பு அப்படியே கால சூழ்நிலை மாறிடுச்சு இல்லைங்க. இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அதனால் அப்போல்லாம் அப்படி விளக்கு போட போவேன் மார்கழி மாதம் பிறந்துருச்சுனாவே. இப்போ சுத்தமாக நவரவே முடியலங்க. வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வீடியோ போட்டாங்க. நானும் தான் அப்படி போட்டேன். ஆனால் நமக்கெல்லாம் என்ன தான் உருண்டு பிறண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும் இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரும் வரமாட்டாங்க, லைவும் போகாது, வியூஸும் வராது, வாட்ஸ்அப்பும் வராது. தம் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களாம் பாருங்களேன், அறுபது வீடியோ ஏன் நாலு வீடியோவில் கூட லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துடுறாங்க, லட்சம் வியூஸ் போகுது. இது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள்.
நண்பர்களே, என்னோடய செல்லு ஹீட் ஆகிடுச்சு. அதனால் நான் கட் பண்ணுறேன் லைவை. ஓகே, பை. என்னோடய வீடியோவை பாருங்கள். நாளைக்கு நான் வரேன்.